தெய்வீக இல்லறவாழ்வு கருத்து நாற்பத்தி ஒன்பது. இந்த முகம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்று திருமணம் செய்தேன். பிறகு அந்த முகம் என்னிடம் சண்டை செய்வதை பார்த்து எனக்கு அந்த முகத்தை கொஞ்சுவதற்கு இப்போது பிடிக்கவில்லை. திருமணமான புதுசுல ஒரு குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி இருவருக்கும் இடையே பல பல காரணங்களால சண்டைகள் எப்போதுமே வரும். இது வந்து இயற்கை, எல்லார் வீடுகள்லையும் நடக்கும். ஏன்னா எல்லார் கைரேகையும் எப்படி ஒத்து வராதோ ஒரே மாதிரி, அதே மாதிரி தொண்ணூறு சதவீதம் குணத்தால் ஒத்து போயிடும். ஒரு பத்து சதவீதம் எப்போதுமே எல்லாருக்குமே ஒத்து வராது. அதோட விளைவு அந்த புதுமண தம்பதிகள் எப்போதுமே கொஞ்சம் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சண்டைகள் தீர்றதுக்கு அஞ்சுலேருந்து பத்து வருஷம் பிடிக்கும். இப்படி தொடர் சண்டைகளால் ஒரு முறை சண்டையிட்டு அதைய மறந்து போகிறப்ப மறுபடியும் சண்டை போடுறது, மறுபடியும் அதை மறக்கிறப்ப மறுபடியும் சண்டை போடுறது, இப்படி தொடர்ந்து போய்கிட்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் ஒரு சலிப்பு வந்துடும். அட இவளா, அட இவனா அப்படின்ற மாதிரி நம்ம மனசுக்குள்ள அந்த துணையோட மரியாதையே போயிடும். தனக்கு வரக்கூடிய துணையின் முகம் ரொம்ப பிடிச்சு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த விடாத தொடர் சண்டைகளால் அப்படி ரொம்ப பிடித்து திருமணம் செஞ்ச அந்த முகத்தை பார்த்தா இப்போ பிடிக்கவே பிடிக்காது. அட இந்த முகமா, இவ வேணவே வேணாம் அப்படின்ற மாதிரி அப்படி ஆகிடும். அதனால் எப்போதுமே இந்த சண்டைகள் வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதாவது ஒரே ஒரு உதாரணத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம சாப்பாடு சாப்பிட்றத ஒருத்தர் நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லலாம், இல்லாட்டினா தின்னு தொலை அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டுமே வார்த்தை தான். அதாவது சாப்பிட சொல்கிறத தான் குறிக்குது. இருந்தாலும் அந்த வார்த்தைக்கு நல்ல ஒரு வித்தியாசம் இருக்குது. அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகள்லையும் தான் இருக்குது உங்களுடைய முகம் பிடித்த முகமாக இருக்கிறதும் உங்களுடைய துணைக்கு பிடிக்காத முகமாக மாறுவதும் உங்கள் கையில் தான் இருக்குது. சண்டை வரத்தான் செய்யும். அதனால் எப்போதும் வார்த்தைகளில் கவனமாக இருக்கு.